இப்போ வந்து நம்மள்ட்ட sukka noi வந்த புறாவும் sukka noi வந்து ரெடியான புறாவும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். sukka noi வந்துச்சுன்னா எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் sukka noi கிளியர் ஆச்சுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து sukka noi வந்த புறா. இது எப்படி இருக்குன்ட்டு பார்த்துக்கோங்க. ஃபுல்லு எலும்பாக தான் இருக்கும், கறியே உங்களுக்கு இருக்காது. ஃபுல்லு எலும்பு கூடாதான் உங்களுக்கு இருக்கும். தெரியுதுங்களா? எலும்பு கூடாதான் இருக்கும். அதே மாதிரி புறா வந்து ஆக்டிவாக எப்படி ஆக்டிவாக இருக்கு இருந்தது எப்படி ஆகிப்போச்சுன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கு வேகம்லாம் இருக்காது. இது வந்து இப்போ நம்மள்ட்ட வந்து sukka noi வந்திருக்கிற புறா சுக்கிறேன். இது வந்து நம்மள்ட்ட sukka noi வந்து ரெடியான புறா. இதுக்கு பார்த்தீங்கன்னா கறி இருக்கும். இது வந்து நம்மள்ட்ட வந்து sukka noi வந்து சரியானது. இப்போ sukka noi வர்றது வந்து இப்போ கண்டுபிடிக்க வந்து நெஞ்சு இந்த எலும்பு வத்துறதை கறி வத்துறதை வச்சு தான் பார்க்க முடியும். இந்த புறா வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்ட்டு பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்து sukka நோய்க்கான மெடிசன் வந்து பார்ப்போம். sukka noi வந்து இப்போ எல்லோரும் இப்போ அதிகம் பரவிட்டுருக்கு அப்படின்ட்டு எல்லோரும் கேட்டுட்ருக்காங்க மெடிசன் எல்லாருமே. அதுக்கு வந்து நாட்டு மருந்து வந்து நமக்கு அவ்வளோவா கையில் வந்து நமக்கு சூட்டபிள் ஆகாது. அதுக்கு வந்து இங்கிலீஷ் மருந்து தான் நம்ம வந்து செய்யணும். அதுக்கு வந்து sukka noi வந்து எதுக்காக வருது, எப்படி வருதுன்ட்டு பார்ப்போம். sukka noi வந்து எதனால் வருதுன்னு பார்த்தோம்னா, இந்த வெயில் காலம், அதுக்கப்புறம் இந்த மழை சீசனு, இந்த மாதிரி வர்றப்ப வந்து உங்களுக்கு sukka noi வந்து அதிகம் வரும். அப்போ வந்து நீங்கள் வந்து அதை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து எல்லோரும் வந்து புறாக்களுக்கு வந்து சாப்பாடு வந்து மெயினாக சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சேர்க்குறப்ப நம்ம ரசம் வீட்டில் ரசம் வைப்போம். அதெல்லாம் வைக்கிறப்ப அந்த மிச்சமாகுது பார்த்தீங்களா மண்டியெல்லாம், அதெல்லாம் வந்து சாப்பாட்டில் வந்து பரட்டி வந்து சாப்பாட்டில் பிணைஞ்சு புறாவுக்கு வந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 100க்கு ஒரு 50% வந்து புறாவுக்கு வந்து sukka noi வந்து வராது. அப்படி வந்த புறா வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, புறா வந்து எப்படி sukka noi வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து sukka noi வந்து கரெக்டாக உங்களுக்கு 2 நாளில் தெரிஞ்சு போயிடும். புறா வந்து நல்லா கறி நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறா வந்து எப்பயும் போல் இருக்கிறத விட ஆக்டிவாக இருக்கிறத விட ரொம்ப கம்மியாயிரும். கம்மியாகிறப்ப பார்த்தீங்கன்னா 2 நாளில் வந்து உங்களுக்கு அந்த கறி ஃபுல்லுமே வற்றி ஒரு எலும்பு மட்டும்தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப லேசாக குறுங்குனப்பவே என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிஃப்ரான் 250ன்னு ஒரு மெடிசன் ஒன்று இருக்குது. இப்போ அந்த மெடிசன் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜிண்டெக்ஸ் மாத்திரை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயே அதே சைஸில் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிண்டெக்ஸ் மாத்திரை இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு ஒன்று இருக்கும். அது வேண்டாம், அது வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டைஜின் மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, டைஜின் மாத்திரை சைஸ் இருக்கும். இந்த சிஃப்ரான் 250 வந்து டைஜின் மாத்திரை அளவுக்கு இருக்கும். அந்த மாத்திரை வந்து ஒரு மாத்திரையை வாங்கிக்க, ஒரு அட்டை கூட வாங்கி வச்சுக்கோங்க, எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எப்படி போடுறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாத்திரையை வந்து நாலாக வெட்டிடுங்க. ஓகேங்களா? ஒரு மாத்திரையை வந்து நாலாக அறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பீஸ் வரும். அந்த பீஸை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து வைக்கலாம். இல்லையா புறா வந்து நிறையா இருக்குது, இப்போ ஒரு 10 புறா 5 புறா வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 2 புறாவுக்கு சீக்கு வந்திருக்குன்னா அந்த மாதிரி வெட்டி நீங்கள் வந்து அந்த சீக்கு வந்த புறாவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஃப்ரான் 250 மாத்திரை வந்து ஒரு அந்த ஒரு முழு மாத்திரையே வந்து நீங்கள் நல்லா தூளாக்கிடுங்க. தூளாக்கி புறாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வைக்கிறது கம்பு எல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு தண்ணி ஊற்றாதீங்க. கடைசியாக புறா எடுத்து எல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் வர்றப்ப அந்த சிஃப்ரான் 250 மாத்திரையை வந்து நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாத்திரையை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து அந்த புறாவுக்கு வந்து அதை வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சுக்கா நோய்ங்கிறதே வந்து உங்களுக்கு தடைப்பட்டு போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி அது வந்து சரியாயிக்கும். அது அந்த sukka noi வந்த புறா மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 நாளைக்கு மேலே உசுரோட இருக்காது, அதுக்குள்ளே செத்து போயிடும். அதனால் வந்து சிஃப்ரான் 250 வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படி சிஃப்ரான் 250 கிடைக்கலையா, அதுக்கப்புறம் பென்சின் 400 மாத்திரை இருக்குது. அதே மாதிரி பென்சின் 400 தான், அதே மாதிரி தான் மாத்திரை, அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து சிஃப்ரான் 250 கிடைக்காத பட்ஜெட்டுக்கு வந்து நீங்கள் பென்சின் 400 மாத்திரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து நாலாக வந்து நீங்கள் உடச்சி புறாவுக்கு வந்து போட்டு விட்டுக்கலாம். ஒரு புறாவுக்கு வந்து ஒரு மாத்திரை உடைக்கிறேன்னு வைங்களேன், ஒரு மாத்திரை வந்து நாலாக உடச்சிருக்கீங்கன்னா நாலாக உடச்சதுல வந்து ஒரு மாத்திரை மட்டும் ஒரு பீஸ் மட்டும் புறாவுக்கு போட்டு விட்டு தண்ணி அடிச்சு விட்ருங்க. ஓகேங்களா? காலையில் டைம் போட்டிங்கன்னா புறா வந்து சாயங்காலம் இற இருக்கிறப்போ ஒரு அளவுக்கு வந்து கிளியர் ஆகிக்கும்.